நேசிக்கின்ற பாசத்துக்குரிய ஈரோடு கிழக்கு தொகுதி அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஈரோட்டு மண்ணிலே 13 ஆண்டுகளாக ஆசிரிய பணி செய்த என்னை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த அரசியல் களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். வகுப்பில் பணி செய்திருந்த என்னை, பாடம் எடுத்துக் கொண்டிருந்த என்னை இந்த களத்திலே நிறுத்தியதற்கு யார் காரணம்னு நீங்க முதல் அன்புக்குரிய மக்கள் சிந்திக்கணும். குறிப்பா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான், திராவிட ஆட்சிகள் தான். ஏனென்றால் அவர்கள் செய்ய வேண்டியதை இந்த மண்ணில் மிக சரியாக செய்திருந்தால் உண்மையில் நான் இந்த களத்திற்கு வந்திருக்க மாட்டேன். ஆனால் அவர்கள் செய்ய தவறியதனுடைய விளைவு நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். கோடிக்கணக்கில் பணம் வைத்திருப்பவர்கள் தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையை மாற்றி எளியவர்கள் இந்த மண்ணில் ஒரு தூய அரசியலை கட்டியமைக்க முடியும் என்று நிரூபித்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். பணத்தை வைத்துக் கொண்டு கதவை தட்டி காசை கொடுத்து வாக்கை தாருங்கள் என்று கேட்டு வரவில்லை. ஆனால் கொள்கைகளை நெஞ்சிலே ஏந்தி லட்சிய உறுதியோடு செயல் திட்டங்களோடு இந்த செயலை நாங்கள் நிறைவேற்றி காட்டுவோம் என்று வந்து நிற்கிறோம். யார் மாற்றுன்னு அன்புக்குரிய மக்களை சிந்தியுங்க. திமுக கூட்டணி பணபலத்தோடு நிற்கிறது. ஆனால் Naam Tamilar கட்சி யாரோடும் எவரோடும் எப்போதும் கூட்டணி இல்லை. இந்த மண்ணையும் மக்களையும் நம்பி களத்திலே நிற்கின்றோம். நீங்க சொல்றீங்க இது பெரியார் மண், பெரியார் மண், பெரியார்னு எந்த மக்களுக்கும் தெரியல. இது பெரியார் மண் இல்ல, இது ஈரோட்டு மண், தமிழர் மண். என்னுடைய தீரன் சின்னமலை தொடங்கி திருப்பூர் குமரன் தொடங்கி இந்த மண்ணில எண்ணற்றவர்கள் களத்திலே நின்றிருக்கிறார்கள். இன்னைக்கு மொழிப்போர் ஈகியர் தினம். அந்த மொழிக்காக ஈகம் செய்தவர்களை விடவா மற்றவர்கள் இந்த மாற்றத்தை கொண்டு வந்துடுறாங்க. உண்மையில் இந்த மண்ணிலே இயற்கை ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. தமிழ் தேசிய இன விடுதலைக்கான களமாக முதல் வெற்றியை ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் நாம் தமிழருக்கு வெற்றியை உறுதி செய்ய போகின்றார்கள். என் அன்புக்குரிய மக்களை, நீங்க சிந்திக்கணும். மக்கள் சிந்திக்கவில்லை என்றால் மீண்டும் இந்த அவலத்துக்குள்ளேயே தான் நீங்க கிடக்க நேரிடும். சாலை வசதி இல்ல, சாக்கடை வசதி இல்ல, குப்பைகள் பெரும் மலைகள் போல குவிந்து கிடக்குது. என் பாட்டன் காலிங்கராயன் எதுக்காக கால்வாய் வெட்டினாரோ அதையும் குட்டிச்சவராக்கிட்டீங்க. பூரா கழிவுகளா மிதங்குது. அது மட்டும் இல்லாம மஞ்சள் மாநகரம், புற்றுநோய் மாநகரம், இன்றைக்கு மருத்துவமனை மாநகரம், தொழில் நசிஞ்சு போச்சு. நெசவாளர்கள் எல்லாம் வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா குறிப்போன்னு சொல்ற சேட்டான்னு சொல்றாங்க, அவர்கிட்டயே அந்த நெசவு தொழில் இருக்குது. அவர் வந்து பக்கத்திலே வந்து எந்த இடத்துலயும் சொல்ற ஜெயின் கோயில் கட்டியிருப்பாங்க, அது பக்கத்துல அவங்க ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அங்க பரப்புரைக்கு போகும்போது நான் கண்டிப்பா சீமானுக்கு தான் ஓட்டு போடுவேங்கிறார். என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமாங்க இந்த தொழிலை விட்டு நாங்க போக வேண்டிய வேலை வந்துருச்சு, எங்க ஒண்ணுமே பண்ண முடியல, GST வரி எதால ரொம்ப அதிகமா போச்சு, மின் கட்டணம் தலைக்கிறது, அண்ணன் வந்தா இங்க வாழ்றக்காவது வழி இருக்கும் அப்படின்னு சொன்னார். இது உண்மை.
அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, Naam Tamilar கட்சி யாருக்கானது? Naam Tamilar கட்சி அனைத்து மக்களுக்குமானது. நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், இது எங்கள் இனத்தின் பெருமை. ஆனால் தமிழர் தான் இந்த தமிழ் மண்ணிலே ஆள வேண்டும். இது எங்களுடைய அடிப்படை அரசியல் உரிமை. அதோட தான் நிக்கிறோம். தமிழரா திராவிடரா போடு பாத்துக்கலாம். இந்த மண்ணில ஒரு வேட்பாளர் இந்த மண்ணின் சிக்கலை, மக்களினுடைய தேவையை சட்டமன்றத்திலே ஓங்கி குரல் கொடுத்து சட்டமாக இயற்றி நடைமுறைப்படுத்துவதற்கான திறமை திமுக வேட்பாளருக்கு இருக்கான்னு பாருங்க. இல்ல. விஜயகாந்த் என்ற பேரன்பு மிக்க மனிதனுடைய அன்புல வென்றார். அப்ப என்ன செஞ்சார்? எதுவும் செய்யல. அப்போ இதெல்லாம் சிந்திச்சு என் அன்புக்குரிய மக்களே, நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். மக்களின் வழிதாங்கி நிற்கின்ற ஒளி வாங்கி வெற்றி பெற்றால் இந்த மண்ணில் எல்லாரும் நிம்மதியா வாழலாம். இல்ல அப்படின்னா மீண்டும் மீண்டும் நீங்கள் சிக்கலுக்குள்ளே ஆட்பட்டு கொண்டுதான் நேரும். வரும் தலைமுறைக்கான ஒரு தூய அறம் சார்ந்த உயிர்மை நேய அரசியலை கட்டியமைக்க களத்திலே நாங்கள் நிற்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுத்து வெல்ல வையுங்கள். நன்றி. Naam Tamilar.